ஜனாதிபதி தேர்தல் தொடர்பாக நேற்று ஐக்கிய தேசிய கட்சியின் தலைவர் ரங்கே பண்டார் அவர்கள் கூறிய கூற்று, அதாவது வேற எதுவும் அல்ல, இன்னும் இரண்டு வருடங்களுக்கு இந்த பாராளுமன்றத்தை பிற்போட்டு விட்டு அதே போன்று ஜனாதிபதிக்கு மேலும் இரண்டு வருடம் ஆணையை அல்லது இந்த நாட்டின் நிர்வாகத்தை செய்வதற்கான அதிகாரத்தை கொடுக்க வேண்டும் என்ற கூற்றினை முன்வைத்திருக்கின்றார். அப்ப அந்த கூற்று என்பது உண்மையிலேயே ஒரு ஜனநாயகத்துக்கு விரோதமான கூற்றாகும் ஒன்று. அது மாத்திரமல்ல, இந்த கூற்றை முன்வைப்பதற்கான காரணம் வேற எதுவுமல்ல, இன்றைக்கு பொதுவாக நாட்டில் இருக்கின்ற மக்கள் எல்லோரும் எப்படா தேர்தல் வரும், அந்த தேர்தலிலே நாங்கள் செய்து காட்டுகின்றோம் என்கின்ற மனநிலையில் அவ்வாறான எதிர்பார்ப்போடு மக்கள் இருக்கின்றார். அவ்வாறு மக்கள் இருக்கின்ற பொழுது இவர்களுக்கு தெரியும், ரணில் ராஜபக்சாக்களுக்கு நன்றாக தெரியும், இம்முறை ஜனாதிபதி தேர்தலில் இவர்களுக்கு சீட்டு இல்லாமல் போய்விடும் என்பது இவர்களுக்கு நன்றாக தெரியும். அதனால் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டாம் ஆண்டு சர்வஜன வாக்கெடுப்பு மோசடி செய்தது போன்று அன்றைய ஜே ஆர் ஜெயவர்தனா இன்றைய ரணில் விக்ரமசிங்கானுடைய மாமனார், அன்றே எங்களுக்கு எல்லோருக்கும் தெரியும், சர்வஜன வாக்கெடுப்பு என்கின்ற ஒரு மோசடி செய்து பாராளுமன்றத்தை ஆறு வருடத்திற்கு நீடித்து கொண்டு தொடர்ச்சியாக இந்த நாட்டின் ஜனநாயக விரோதமான போக்குகளை முன்னெடுத்தது நாட்டு மக்களுக்கு நன்றாக தெரியும். அப்ப அவ்வாறான ஒரு சீத்து விளையாட்டை விளையாடலாமா என்று இந்த ரணில் முயற்சி செய்கின்றார். ஆனால் ஒரு உண்மை இருக்கின்றது, ரணில் எதை செய்தாலும் இந்த ஜனாதிபதி தேர்தலை பிற்போட முடியாது. எதிர்வரும் செப்டம்பர் அக்டோபர் பதினேழாம் தேதிக்கு முன்பு கட்டாயம் இந்த நாட்டில் புதியதொரு ஜனாதிபதி உருவாக்கப்பட்டிருக்க வேண்டும், பதவி பிரமாணம் செய்திருக்க வேண்டும். அப்ப அவ்வாறு ரங்கை பண்டார கூறுவது போன்று இந்த ஜனாதிபதி பதவியை மேலும் இரண்டு வருடத்திற்கு நீடிக்க வேண்டும் என்றால் அது அரசியல் அமைப்பிலும் மாற்றம் செய்ய வேண்டும். அரசியல் அமைப்பில் மாற்றம் செய்ய வேண்டும். அந்த அரசியலமைப்பு மாற்றத்திற்காக மீண்டும் ஒரு சர்வஜன வாக்கெடுப்பு நடத்த வேண்டும். அது மாத்திரமல்ல, பாராளுமன்றத்தில் மூன்றில் ரெண்டு பெரும்பான்மையின் மூலமாக அந்த ஜனாதிபதி தேர்தலை அல்லது இந்த ஜனாதிபதி பதவியை பாராளுமன்றத்தை நீடிப்பதற்கு இரண்டு வருடத்திற்கு நீடிப்பதற்காக முன்மொழியப்பட்டு அது பாராளுமன்றத்தில் நூற்றி ஐம்பது பாராளுமன்ற உறுப்பினர்களால் அங்கீகரிக்க வேண்டும். அவ்வாறு அங்கீகரித்தவுடன் இல்லாது அது மக்கள் ஆணைக்கு விட்டு சர்வஜன வாக்கெடுப்பு மூலமாக இதை அங்கீக மக்களிடம் அங்கீகாரம் பெறவும் வேண்டும். எங்கள் எல்லோருக்குமே தெரியும், நன்றாக தெரியும், ranil wickramasinghe என்பவர் கடந்த ஜனாதிபதி தேர்தலில் ஒரு பாராளுமன்ற உறுப்பினரை கூட வெற்றி பெற முடியாது போயிருக்கின்ற நபர்.
இன்றைக்கு அவரது கட்சியில் இருக்கின்றவர்கள் எல்லோருமே இந்த அரசாங்கத்தினுடைய முக்கிய ஆலோசகர்களாக மாறியிருக்கின்றார். முழு ஐக்கிய தேசிய கட்சியே இன்றைக்கு இந்த அரசாங்கமாக மாறியிருக்கின்றது. அவ்வொரு ஒவ்வொரு நபர்களுக்கும் ஏதாவது ஒரு ஆலோசகர் பதவியை கொடுத்து ஐக்கிய தேசிய கட்சியை கட்டி எழுப்புகின்ற ஒரு திருட்டுத்தனமான வேலையவே இன்றைக்கு இந்த ranil wickramasinghe செய்து வருகின்றார். அப்ப அந்த வேலையை அவர் செய்கின்ற போது இன்றைக்கு எல்லோருக்குமே நன்றாக தெரியும், இன்றைக்கு விசேடமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டுக்கு பிறகு கோட்டாபய ராஜபக்ச அடித்து விரட்டிய விரட்டப்பட்ட பிறகு அவருடைய புண்ணியத்தினால் அவருடைய காலத்தை இழுத்து கொண்டிருக்கின்ற நபர் தான் வேறு யாருமல்ல ranil wickramasinghe என்கின்ற நபர். அப்ப இந்த ரணில் விக்ரமசிங்காவுக்கு எந்த விதமான அருகதையும் கிடையாது இந்த பாராளுமன்றத்தை மேலும் இரண்டு வருடத்திற்கு நீடிப்பதற்கு. ஏனென்றால் அது நீடிக்க வேண்டும் என்றாலும் கூட குறைந்தது மக்கள் ஆணை பெற்ற ஒரு ஜனாதிபதியாக இருத்தல் வேண்டும். மக்கள் ஆணை மாத்திரமல்ல, ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் பதவியை கூட வெல்ல முடியாத ranil wickramasinghe இன்றைக்கு இந்த பாராளுமன்றத்தை எப்படியாவது மேலும் இரண்டு வருடத்திற்கு நீடித்துக் கொள்ள முடியுமா என்கின்ற செயற்பாட்டை ரங்கே பண்டார ஊடாக இன்றைக்கு மக்களுக்கு அந்த சட்டியை போட்டு பார்த்திருக்கின்றார்கள். ஆனால் மக்கள் இன்றைக்கு நன்றாக தெரியும், சர்வஜன வாக்கெடுப்பு என்று வருகின்ற எந்த சட்டியையும் உடைத்து நொறுக்குவதற்கு மக்கள் தயாராக இருக்கின்றார்கள். அதனால் இன்றைக்கு இந்த ரங்கை பண்டாரவின் கூற்று என்பது வெறுமனே ரங்கே பண்டாரனுடைய கூற்று அல்ல, இது ரணில் விக்ரமசிங்காவினுடைய செய்தியாகும். ரணில் விக்ரமசிங்காவுக்கு இன்றைக்கு இந்த ஜனாதிபதி பதவியை நீடித்துக் கொள்ள வேண்டிய தேவை இருக்கின்றது, இந்த பாராளுமன்றத்தை நீடித்துக் கொள்ள வேண்டிய தேவை இருக்கின்றது. அதன் மூலமாக தனது இருப்பை இன்னும் ஒரு இரண்டு வருடத்திற்காக நீடித்துக் கொள்ள முடியுமா என்கின்ற தேவை யாருக்கும் கிடையாது இந்த ரணில் விக்ரமசிங்காவுக்காக. ஆனால் ranil wickramasinghe ஆட்சிக்கு வந்ததன் பிறகு, ஜனாதிபதி ஆனதன் பிறகு எங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும், இவர் வருகின்ற பொழுது வாங்கிய கடனை திருப்பி செலுத்தாத வங்குரோத்தடைந்த நாடென பிரகடனப்படுத்தப்பட்டிருக்கின்றது. அந்த வங்குரோத்தடைந்த நாட்டினுடைய அந்த பெயரையும் கூட இன்னும் சுத்தம் செய்ய முடியாத நிலைமை இருக்கின்றது. அது மாத்திரமல்ல, வாங்கிய கடன்களை திருப்பி செலுத்தாத நாடாக நமது நாடு மாறி இருக்கின்றது.
இந்த ரணில் விக்ரமசிங்காவுடைய ஆட்சியின் கீழ் தான் இன்றைக்கு பதினைஞ்சு சதவீதமாக இந்த வரி வெட் வரி பதினெட்டு சதவீதமாக அதிகரிக்கப்பட்டது. அதன் காரணமாக இன்றைக்கு அப்பியாச குப்பிகள் முதல் அரிசி முதல் பான் வரை சீனி வரை அனைத்து பொருட்களும் விலைகள் அதிகரிப்பதற்கு காரணமாக அமைந்தது. இந்த ரணில் விக்ரமசிங்காவுடைய அரசாங்கத்தின் கீழ் தான் மின்சார கட்டணம் நான்கு தடவைகளுக்கு மேலாக அதிகரித்திருக்கின்றது. மக்கள் மீது இடியை வீழ்த்திய நபர் என்றால் வேறு யாரும் அல்ல, இந்த ரணில் விக்ரமசிங்கா. அது மாத்திரமல்ல, ஏனைய வரிகள் அனைத்தும் இன்றைக்கு அதிகரிக்கப்பட்டிருக்கின்றது. மக்களுடைய வாழ்க்கை இன்றைக்கு திண்டாட்டத்துக்கு தள்ளப்பட்டிருக்கின்றது. அரசாங்க ஊழியர்களுக்கு சம்பள உயர்வு என்பது போலி பித்தலாட்ட வித்தையாக மாறியிருக்கின்றது. கடந்த மே தினத்தின் போது தோட்ட தொழிலாளர்களுக்கு ஆயிரத்தி எழுநூறு ரூபாய் சம்பளம் தருவேன் என்று கூறிய கூற்று வெறும் போலு போலி வெற்றி பேச்சாக மாறியிருக்கின்றது. அதனால் இன்றைக்கு ரணில் விக்ரமசிங்கா எடுத்து வைக்கின்ற அனைத்து அடிகளும் இன்றைக்கு சறுக்கிக் கொண்டே செல்கின்றது. அதனால் அவருக்கு நன்றாக தெரியும், இம்முறை ஜனாதிபதி தேர்தல் இடம்பெறுமானால் அந்த ஜனாதிபதி தேர்தலில் ரணில் விக்ரமசிங்காவுக்கு ஓடுவதற்கும் இடம் இல்லாத அளவுக்கு மக்கள் விரட்டி அடிக்கப் போகின்றார்கள். கோட்டாபய ராஜபக்சாவை அடித்து விரட்டினார்கள். ரணில் விக்ரமசிங்காய் வாக்குகளால் மக்கள் அடித்து விரட்டுவதற்கு தயாராகி வருகின்றார்கள். அதனால் அந்த அந்த நிலைமை என்பது இன்றைக்கு ரணில் விக்ரமசிங்காவுக்கு பாதகமாக அமைந்திருக்கின்றது. அந்த பாதக நிலைமையில் ஒரு புறத்தின் மறுபுறத்தில் பார்க்கின்ற பொழுது மக்களுக்கு இன்றைக்கு மக்களுடைய ஆட்சியை உருவாக்கிக் கொள்வதற்கு மக்கள் வெற்றி கொடியை நாட்டுவதற்கு தயாராகி வருகின்றார். ஏனென்றால் இதுநாள் வரைக்கும் இந்த நாட்டின் ஜனாதிபதி தேர்தலா பொது தேர்தலா ஏனைய தேர்தல்கள் நடைபெறுகின்ற பொழுது பிற்போட்டதாக வரலாறு கிடையாது. வேறு ஏதாவது வேறு காரணங்களால் பின்போடப்பட்டிருக்கலாமே ஒழிய, ஆனால் அரசியல் காரணங்களால், அரசியல் காரணம் இன்றைக்கு மேலோங்கியிருக்கின்றது, வேறு எதுனாலும் அல்ல. இம்முறை ஜனாதிபதி தேர்தல் வைக்கப்படுமானால் அந்த ஜனாதிபதி தேர்தலை வெல்ல போவது தேசிய மக்கள் சக்தியின் தலைவரான anura Kumara dissanayaka. அப்ப anura Kumara dissanayaka வெற்றி என்பது இந்த நாட்டில் ஒடுக்கப்பட்ட கஷ்டப்படுகின்ற தமிழ் சிங்கள முஸ்லிம் மக்களுடைய வெற்றியாகும். அப்ப இந்த ஒடுக்கப்பட்ட மக்களை ஒடுக்குமுறைக்குள்ளாக்கியவர்கள் வேறு யாருமல்ல, இந்த ரணில் ராஜபக்சாக்களுடைய கடந்த எழுபத்தி ஆறு வருடங்கள் ஆகும். அப்ப அதனால் இன்றைக்கு நாட்டு மக்கள் இந்த எழுபத்தி ஆறு வருட சாபக்கேட்டிலிருந்து மீண்டெழ வேண்டும், ஒரு புதிய யுகத்தை படைக்க வேண்டும், புதிய மறுமலர்ச்சியை ஏற்படுத்த வேண்டும். அதை செய்யக்கூடிய ஆற்றல் உள்ள ஒரே கட்சி தேசிய மக்கள் சக்தி என இன்றைக்கு மக்கள் தெரிவு செய்திருக்கின்றார்கள். அதனால் மேற்கொள்ளப்படுகின்ற அனைத்து கருத்து கணிப்புகளிலும் anura Kumara dissanayaka வெற்றி பெறுகின்றார், தேசிய மக்கள் சக்தி வெற்றி பெறுகின்றது. அதனால் இன்றைக்கு இவர்களுக்கு ஆட்டம் கண்டிருக்கின்றார்கள். தேசிய மக்கள் சக்தி ஆளும் பட்சத்தில் நிச்சயமாக இந்த நாட்டை எழுபத்தி ஆறு வருடங்களாக நாசம் செய்தவர்கள் பதில் சொல்லியாக வேண்டும். அதற்கு பயந்து நடுங்கி கொண்டிருக்கின்ற இவர்கள் எப்படியாவது வேறு ஏதாவது சித்து விளையாட்டுக்கள் விளையாடலாமா என்று எண்ணி பார்க்கின்றார்கள். ஆனால் எந்த சித்து விளையாட்டுக்களும் செல்லுபடியாகாது என இன்றைக்கு சட்டத்துறையில் இருக்கின்ற உயர்தர நிபுணர்களே கூறுகின்ற கூற்றாக மாறியிருக்கின்றது. அதனால் ரணில் விக்ரமசிங்காவின் இந்த பாராளுமன்றத்தை இரண்டு வருடத்திற்கு பிற்போடுவதோ ஜனாதிபதி தேர்தல் பிற்போடுவதோ முடிவதோ இது முடியாத காரியம் என்பதை தேசிய மக்கள் சக்தியான நாங்கள் கூறி கொள்ள விரும்புகின்றோம்.